நாடு முழுவதும் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அடுத்த இலக்காக தென் மாநிலங்களில் பாஜக கால் பதிக்க திட்டமிட்டது. அந்த வகையில் தமிழகத்தில் ஆட்சியை அமைக்க காய் நகர்த்தி வருகிறது. இதன்படி தமிழகத்தில் பாஜக மாநில தலைவர்களை நியமித்து அதிரடி அரசியலும் மேற்கொண்டது. அதன்படி தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை என அடுத்தடுத்து தலைவர்களை நியமித்து தமிழகத்தில் கிராமப்புறங்களில் பாஜகவை கொண்டு சேர்த்தது. இதில் அண்ணாமலையின் பங்கு மிகவும் முக்கியமானது. அண்ணாமலையின் அதிரடி அரசியல் காரணமாக தமிழகத்தில் எதிர்க்கட்சி அதிமுகவா பாஜகவா என்ற கேள்வி எழும் நிலையை உருவாக்கினார். என் மண் என் மக்கள் என்ற தலைப்பிலும் தமிழகம் முழுவதும் நடைபயணமும் அண்ணாமலை மேற்கொண்டார். இதனால் பட்டி தொட்டி எங்கும் பாஜகவிற்கு வளர்ச்சி ஏற்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தனி அணியாக களமிறங்கிய பாஜக பத்து சதவீத வாக்குகளுக்கு மேல் கைப்பற்றி அசத்தியது. இதற்கு அண்ணாமலையின் செயல்பாடு முக்கிய காரணமாக பார்க்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கணிசமான எம்எல்ஏக்களை பெற அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க தேசிய தலைமை திட்டமிட்டது. ஆனால் தமிழகத்தில் அதிமுக தலைவர்களுக்கும் பாஜக மாநில தலைவராக உள்ள அண்ணாமலைக்கும் இடையே ஏழாம் பொருத்தமாக இருந்து வருவதால் அதிமுகவுடன் அனுசரித்து போகின்ற ஒரு தலைவரை மாநில தலைவராக்க நியமிக்க தேசிய தலைமை முடிவெடுத்தது. அதன்படி நெல்லை சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருக்கும் நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். அதே நேரம் பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு தேசிய பொறுப்பு வழங்கப்படும் என அமித்ஷா உறுதி அளித்திருந்தார். அதன்படி தமிழகத்தில் பாஜக நிர்வாகிகளாக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், சரத்குமார், கருநாகராஜன் ஆகியோரோடு அண்ணாமலைக்கும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பொறுப்பு வழங்கப்பட்டது. இருந்தபோதும் இந்த பொறுப்பை விட தேசிய தலைவர் பதவி, அதாவது கட்சியின் இளைஞர் பிரிவான பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சா தேசிய தலைவராக கட்சி தலைமை ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. அமித்ஷா, ஜே பி நட்டா ஆகியோர் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.